அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் வல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபுக் கல்லூரியின் முதல்வருமான மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபில் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஆலிம் ஹஸ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸ்ரத்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வி வரான்னு பார்க்கலாம் சார். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
அதான் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து சல்மா பேசுகிறேன்.
சரிம்மா, உங்க டிவி வால்யூம் கம் பண்ணிடுங்கம்மா.
ஆ சரிங்க. என்னோட கேள்வி வந்து, இந்த இஸ்லாமான ஆணும் பெண்ணும் வந்து யோகா கிளாஸ்க்கு போகலாமா?
சரிம்மா, நிகழ்ச்சி நீங்கள் தொடர்ந்து பாருங்க.
பெண்ணும்
யோகாசனம் செய்யலாமான்னு கேட்குறாங்க ஹஸ்ரத். இன்ஷா அல்லாஹ் ஹஸ்ரத் அவங்க அதுக்கான விளக்கத்தை தருவாங்க.
இஸ்லாமியர்கள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யோகாசன பயிற்சிக்கு செல்லலாமா? யோகாசன பயிற்சி அப்படிங்கிறது உடலுக்கு ஆரோக்கியமானது தான், அதில் பிரச்சனை கிடையாது. அதனால் தாராளமாக செய்யலாம். அது உடல் நலத்துக்கு நல்லது அப்படிங்கிறத நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு நபர்கள் அதனுடைய பலனை அனுபவிச்சுக்கிட்டு தான் வர்றாங்க. அதனால் இது போன்ற பல பயிற்சிகள் எல்லாம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் யோகாசன பயிற்சியினுடைய ஒட்டுமொத்த வடிவத்தையே நம்ம தொழுகையில் பார்க்கலாம். யோகாசன பயிற்சியில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர்கள்லாம் உண்டு. அதையெல்லாம் நீங்கள் தொழுகையில் பார்க்கலாம். ருக்கு, சஜிதா, இருப்பு, இதுவெல்லாம் யோகாசன பயிற்சிகளில் ஒவ்வொரு நிலைகள் தான். அதனால தான் அல்லாஹு தஆலா நமக்கு வணக்க வழிபாட்டிலேயே அவ்வளோ பெரிய ஒரு விஷயங்களை அமைச்சு வச்சுட்டான். ஒழுங்காக தொழுதுகிட்டே வந்தால் எத்தனையோ உடற்பயிற்சி யோகாசன பயிற்சி அதை கிடைச்சிரும். சரி, இப்போ பயிற்சி நடக்குதே, அங்கே செல்லலாமா அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. தாராளமாக செல்லலாங்க, அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த யோகாசன பயிற்சிக்கு போகும் பொழுது அவங்க அந்த கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க ஒரு சில சுலோகங்களை சொல்லி தருவாங்க. அந்த சுலோகங்களை நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அது அவர்களுடைய மத வழிபாட்டு பிரகாரம் உள்ள வாசகங்கள். அது அந்த வாசகம் நமக்கு ஒத்து வராது. அது இணை வைப்புள்ள வாசகமாக இருந்தாலும் இருக்கலாம். நம்மெல்லாம் ஏகத்துவத்தில் இருக்கக்கூடியவங்க, உருவமற்ற இறைவனை வழிபடக்கூடியவங்க. அதனால் அவர்களுடைய மதத்தின் பிரகாரம் வழிபாட்டு முறையின் பிரகாரம் சொல்லித் தருகின்ற அந்த சுலோகங்களை நாம் சொல்லாமல் வெறுமனே பயிற்சி என்றால் எடுக்கலாம். இல்லை அங்கே வந்தால் இதெல்லாம் சொல்லித்தான் ஆகணும்னு சொன்னாக்கா போகக்கூடாது, தவிர்த்து விட வேண்டும்.
ஹைர் ஹஸ்ரத், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேயர் தெளிவு பெற்ற நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்க?
என் பேர் சையது முகமது.
ஜி, உங்க டிவி வால்யூம் கம் பண்ணிடுங்க.
சையத். ஆ சரி.
பண்ணிட்டீங்களா?
ஆ ஆ
சரி, உங்க கேள்வியை கேளுங்க ஜி.
ஒரு தேனி மாவட்டம் கம்பம். என் பேர் சையத் முகமது. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹசரத்து. இந்த மாதிரி
சரி, உங்க கேள்வியை கேளுங்க ஜி.
அதாவது ஒரு சஜ்ஜு செய்ய நாடுறாரு.
சரி
அவர் தன்னுடைய மகன்களிடையும் சகோதரர்களிடையும் வசதி இல்லை.
சரி,
திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட மகள்கள் கட்சிக்கு அனுப்பலாம்னு சொல்றாங்க. இது அவருக்கு அந்த சாய்ஸ் ஆகுமா?
திருமணம் திருமணம்
மருமகன் அதுக்கு சம்மதம் சொல்றாரு.
மறுபடியும் சொல்லுங்க.
உங்க கேள்வி இன்னொரு முறை கேளுங்க நீங்க.
அவர் ஒருவர் ஹஜ்ஜு செய்ய நாடுறாரு. தன்னுடைய மகன்களிடமும் தன்னுடைய சகோதரர்களிடமும் வசதி இல்லை, அவர்கிட்டையும் வசதி இல்லை. திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட அவருடைய மகள் ஹஜ்ஜுக்கு அனுப்புறதாக சொல்றாங்க அந்தம்மா. அது ஏற்றுக்கொள்ளப்படுமா அந்த ஹஜ்ஜு அப்படின்னு கேட்கிறாங்க.
சரி ஜி, நிகழ்ச்சி நீங்க தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள்.
ஒருவர் ஹஜ்ஜு செய்ய நினைக்கிறாரு, ஆனால் அந்த ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய வசதி வாய்ப்பு அவர்கிட்ட இல்லை, அவர்கிட்டையும் இல்லை, அவருடைய மகன்கிட்டையும் இல்லை, அவருடைய சகோதரர்கிட்டையும் இல்லை. ஆனாலும் இவர் ஹஜ்ஜு செய்யணும்னு ஆசைப்படுறாரு. இந்த நேரத்தில் அவருடைய மகள் சார்பாக இதற்குண்டான பண வசதி செய்து தரப்படுகிறது. அதன் மூலமாக இவர் போய் ஹஜ்ஜு செஞ்சால் அந்த ஹஜ்ஜு நிறைவேறுமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. தாராளமாக நிறைவேறும். ஏன்னா யாருடைய உதவியாக இருந்தாலும் சேரும். இப்போ மகளுடைய உதவின்னு சொன்னீங்கல்ல, மகளாரும் உதவி செய்யலை, வேறு அந்த ஊரில் ஒருவர் நான் அனுப்பி வைக்கிறேன் உங்களை ஹஜ்ஜுக்கு, அதுக்குண்டான செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு அந்த ஊரில் ஒரு நல்லெண்ணம் கொண்டவர் அந்த மாதிரி அனுப்பி வச்சாருன்னு வைங்களேன், இவர் போய் செஞ்சுட்டு வர்றாரு. ஹஜ்ஜு நிறைவேறும்னா தாராளமாக நிறைவேறும், கடமையும் நீங்கிரும். இனிமே அவருக்கு வசதி வாய்ப்பு வந்தால் கடமைங்கிறது புதுசாக வராது. ஏன்னா ஒரு தடவை செஞ்சுட்டாக்க கடமை நீங்கிரும். அதனால் யார் உதவி செய்கிறாருங்கிறது இல்லை, சொந்த பணமாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் உதவியாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் உதவிங்கிறது உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, மற்ற ரெண்டு பேரும் அல்லாத வேறு சகோதரராக இருந்தாலும் சரி, இதன் மூலமாக நம்ம ஹஜ்ஜு செஞ்சால் அந்த ஹஜ்ஜு நிறைவேறும், கடமை நீங்கிறோம். அதுக்கு பிறகு இவருக்கு வசதி வாய்ப்பு வந்தாலும் மறுபடியும் அவர் ஹஜ்ஜு செய்யணும் அப்படின்னாலும் அவசியம் கிடையாதுங்க. ஏன் ஏற்கனவே செஞ்சுட்டார்ல, அந்த நேரத்தில் ஏழையாக தான் இருந்தார், ஆனாலும் கூட ஹஜ்ஜை நிறைவேற்றிட்டாரு. அந்த கடமை நீங்கி விடும். நீங்கள் சொன்ன பிரகாரம் அவங்களுடைய உதவியை கொண்டும் ஹஜ்ஜை நிறைவேற்றலாம்.
பிறகு நிகழ்ச்சி மீண்டும் தொடர்கிறது. அதில் நேயர் யார் இருக்காருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். உங்க டிவி வால்யூம் கம் பண்ணிடுங்கம்மா. பண்ணிட்டீங்களா?
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம்.
எங்கேருந்து?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் வந்து மும்தாஜ்.
சரி, ஓகே. உங்க கேள்வியை கேளுங்க, ஹஸ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
அதற்கு ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் காசு அவங்க எங்கள்கிட்ட தந்தாங்க.
சரி
இன்னும் ஒருத்தர் கொடுக்க மூலியமா எங்கள்கிட்ட தந்தாங்க. அவங்க தந்தவங்க இறந்து போயிட்டாங்க. அப்புறம் அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லாம அவங்க கடைக்கு கொடுக்க வேண்டிய காசு கடை காலி பண்ணி போயிட்டாங்க. அப்ப அது எப்படி எந்த மூலியமா அதை கொடுத்து அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும்? அவங்க எங்கேயுமே பார்க்க முடியறதில்லை. எப்படி அதை கொடுத்து ஒப்படைக்கிறதுன்னு எனக்கு தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
சரிம்மா, நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
ஒருவர் உங்கள்கிட்ட வந்து காசு தந்து வச்சிருக்கிறாங்க, இப்பொழுது அவங்க இல்லை. அந்த காசை இப்போ யார்கிட்ட ஒப்படைக்கிறது? அவங்க வந்து நாங்கள் தேடுறோம், ஆளை கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களோட பணம் எங்கள்கிட்ட இப்போ அமானிதமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதை அவரிடம் எவ்வாறு ஒப்படைப்பது? அவர்கிட்ட ஒப்படைக்க முடியலைன்னு சொன்னால் அந்த பணத்தை வேறு என்ன செய்து கொள்வது? இதுதான் உங்களுடைய கேள்வி. ஒருவருடைய பணம் நம்மகிட்ட இருந்தால் அவர்கிட்ட ஒப்படைக்கணும். அவர் இப்போதைக்கு இல்லாவிட்டாலும் வருவார் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருந்தால் வர்ற வரைக்கும் எதிர்பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, கடைசியில் எதிர்பார்த்தோம் எதிர்பார்த்தோம் பல வருஷம் ஆகிப்போச்சு, இனிமேல் அவர் வரவே வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன செய்யறதுன்னு கேட்டால் அவருடைய உறவினர்கள் யாராவது இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். அவருடைய மகன், அவருடைய தந்தை, அவருடைய சகோதரர்கள், அவருடைய பெரியத்தா சின்னத்தா, இந்த மாதிரி ஒரு உறவினர்கள் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட அதை நம்ம ஒப்படைச்சிடலாம். அவர் உறவினர்களும் இல்லை, சொந்தக்காரவங்களாம் யாரும் கிடையாது, அவர் ஒரு ஆள் தான் இருந்தார், காசு தந்தார், போயிட்டார் அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓரளவுக்கு அவர் வருவாங்க நம்பிக்கையில வெயிட் பண்ண வேண்டியது தான். இனிமே அவர் வரவே மாட்டார், பல வருஷம் ஆகிப்போச்சு, அவர் இன்னும் வேறு இடத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, அந்தளவுக்கு வயசாகி போச்சு, இந்த மாதிரி சூழ்நிலைன்னு சொன்னால் அவருடைய பேரில் இதை செலவு செஞ்சு அந்த நன்மை அவருக்கு சேர்த்து வச்சிடலாம். அதுதான் ஒரே வழி. ஏன்னா அவருடைய பணம் இருக்குதுல்ல, அதை நாமும் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ அதை ஒரு தர்மங்கள் செஞ்சிட வேண்டியது, அந்த நன்மை அவருக்கு சேர்த்து வச்சுட வேண்டியது. இது எப்போ இனி அவர் வர வாய்ப்பு இல்லை, அவர் வேறு பகுதியிலையும் வசிக்க வாய்ப்பு இல்லை, வயசாயிருச்சு அப்படிங்கிற சூழ்நிலை வந்தால் தான். இல்லைன்னு சொன்னால் பல வருஷம் ஆனாலும் அவர் வருவார் நம்பிக்கையில் வைத்திருக்க வேண்டியதுதான், வந்த பிறகு நம்ம கொடுக்க வேண்டியதுதான். உறவினர்கள் இல்லாவிட்டால், உறவினர்கள் இருந்தால் உறவினர் கையில் அதை கொடுத்துருங்க.
சரி ஹஜ்ரத், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. மதுரையிலிருந்து அப்துல் அஜீஸ் பேசுறேன்.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜரத்.
வலைக்கும் சலாம்.
என்னுடைய இது ஒரு விளக்கம். அதாவது இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிற வாக்கியத்துக்கு அப்ஜத் கணக்குப்படி 786 வருதுன்னு சொல்றாங்க. அதை பற்றிய கொஞ்சம் விளக்கம் வேண்டும்.
சரி ஜி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள்.
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்கின்ற இந்த அரபியுடைய வாசகத்திற்கு அப்ஜதுடைய கணக்கு பிரகாரம், அப்ஜதுடைய கணக்குன்னு சொன்னால் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண் இருந்து ஒரு எண்ணிக்கை. அந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீமில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறதோ அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் உண்டான அந்த எண்ணை எடுத்து கூட்டி பார்த்தா மொத்த தொகை 786 வரும். இது சம்பந்தமாக தான் நீங்கள் கேள்வி வச்சுருக்கிறீங்க. இப்போ நம்ம மக்கள் வந்து பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று எழுதுகிற இடத்துல 786 786 எழுதுகின்ற பழக்கத்தை கொண்டு இருக்கிறாங்க. இது ஒரு அடையாள சொல்லாக வேண்டுமானால் நம்ம கருதலாமே தவிர, ஆனால் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்பதற்கு பதிலாக இந்த 786 என்றைக்கும் ஆகாது. பிஸ்மில்லா பிஸ்மில்லா தான், 786 ஒரு எண்ணிக்கை தான், இதுக்கு அதுக்கு சம்பந்தமெல்லாம் கிடையாது. இது ஒரு அடையாள வார்த்தை, ஒரு சங்கேத மொழி. ஒன்று சொன்னாக்கா அதை வச்சு இன்னொன்று வழங்குவோம்ல, அந்த மாதிரி அடையாள வார்த்தையை வேணால் எடுத்துக்கொள்ளலாம். இது என்னன்னு கேட்டால் அந்த கடிதங்கள் எழுதுவாங்க, அந்த நேரத்தில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதாமல் 786ன்னு போட்டுருவாங்க. காரணம் என்ன? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறது குர்ஆனில் ஒரு பகுதியாக இருக்குது. ஒவ்வொரு சூறாவுடைய ஆரம்பத்திலும் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னு எழுதப்பட்டிருக்கும். தௌபா சூறாவில் மட்டும் எழுதப்பட்டிருக்காது, மற்ற எல்லா சூறாவிலையும் எழுதப்பட்டிருக்கும். அடுத்து சூரத்து நம்லு சூறா இருக்குது. அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்கிஸ் அலைஹிஸ்ஸலாத்து ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. அதில் இன்னஹூ மின் சுலைமான் வ இன்னஹூ பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், நான் சுலைமான் எழுதிய கடிதம் இது, பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டாங்க. இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஒரு வசனத்தில் ஒரு பகுதியாகவும் வருது. அதனால தான் இந்த கடிதத்தில் இதை பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் நம்ம எழுதுனாக்கா அந்த கடிதம் மதிக்கவும் படலாம், கீழே போடப்படவும் செய்யலாம். பெரும்பாலான கடிதங்கள் கீழே தான் போடப்படும், கிழித்து எரியப்படும். வீட்டில் உள்ள நஜீஸில் போய் அந்த கடிதம் போய் கிடக்கும், அல்லது குப்பத்தொல்லில் போய் கிடக்கும். அப்புறம் மற்ற இடங்களில் போய் போடுவாங்க, குப்பையில் போய் போடுவாங்க. அதில் பல நஜீஸுகள்லாம் கொண்டு போய் போடுவாங்க, அதில் இந்த கடிதமும் போய் சேர்ந்துடும். ஆனால் இந்த கடிதத்தில் அல்லாஹ்வுடைய திருநாமம் இருக்கிறது, குர்ஆனில் ஒரு பகுதியாக இருக்கிற பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ குர்ஆனுடைய வசனத்துக்கு ஒரு அவமரியாதை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்படிங்கிறனால தான் அதை எழுதாமல் வாயில் சொல்லிக் கொள்வாங்க. அந்த கடிதம் எழுதும்போது பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், நான் நாவிலே மொழிந்து தான் கடிதத்தை தொடங்குகிறேன் என்று சம்பந்தப்பட்டவர்கள் அறிவிப்பதற்காக 786ன்னு போட்டுக்கொள்கிறார்கள். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமுக்கு பகரமாக 786 ஆகாது. 756 போட்டுக்கிட்டா பிஸ்மில்லா எழுதுனா தான் அர்த்தம் அப்படின்னு ஆகாது. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று நான் சொல்லி தான் எழுதியிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த செய்தியை இந்த 786 போட்டு நம்ம தெரிவிக்கிறோம். அவர் கடிதம் போய் சேர்ந்துருச்சு, கடிதத்தை பிரித்து பார்க்குறாரு. அதில் 786 எழுதி போய் எரிஞ்சு வைங்களேன், அவர் நினைத்து கொள்வார், அப்போ கடிதம் எழுதினோரு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லித்தான் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு அடிப்படையில் இவர் கடிதத்தை படிக்க ஆரம்பிக்கும் போதும் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி கடிதத்தை ஆரம்பிப்பார். பிஸ்மில்லா சொல்லியிருக்கிறேன் என்பதனுடைய அடையாளமும் பிஸ்மில்லா சொல்லி கடிதத்தை படிக்க வேண்டும் என்கிற அந்த செய்தியும் தான் அதில் இருக்கிறதே தவிர ஆனால் 786 பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதற்கு பதிலாக பகரமாக என்றைக்கும் ஆகாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். சரிங்க, இந்த பகரம் நம்ம ஒரு சங்கேத மொழியாக அடையாள வார்த்தையாக நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, இது 7 8 6 தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நடைமுறையில் அப்படி ஒரு பழக்கம் வந்துடுச்சே தவிர நம்ம எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணுறோன்னு வச்சுக்கிறோங்க. இனிமேல் 7 8 6 வேணாம், 100 போட்டுக்குருவோம். 100 போட்டால் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொன்னதை அறுத்தோம் அப்படின்னு நம்மளும் முடிவு பண்ணிட்டு வைங்க, 100 போட்டுக்கிறலாம். ஒரு அடையாள வார்த்தை தானே, எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம்ல. அதே நேரத்தில் இந்த அரபி மொழி பிரகாரம் இந்த எண்ணிக்கையெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் புதுசாக வந்தது தான். இது ஷரியத்துக்கு சம்மந்தம் கிடையாது. இப்போ அலிஃபுக்கு 1, அப்ஜது பிரகாரம் சொல்லலாம், பாவுக்கு 2 அப்படின்லாம் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு எண்ணிக்கை இருக்குது. இதுக்கு குர்ஆன் ஹதீஸெல்லாம் ஆதாரம் கிடையாது. இதுவெல்லாம் மனிதர்களாக உருவாக்கி கொண்டது என்பதை நம்ம புரிந்து கொள்வோம். சரிங்க, நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதுனாங்கள மன்னர்களுக்கெல்லாம், அதில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தானே எழுதுனாங்க. ஏன்னா புகாரிலெல்லாம் இருக்குது. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி முழுமையாக எழுதி தான் கடிதத்தை அனுப்பி வச்சாங்க. அப்போ அவங்கெல்லாம் எழுதுனாங்கன்னு கேட்டால் அது மன்னருக்கு எழுதப்பட்ட கடிதம். மன்னருக்கு எழுதப்பட்ட கடிதம் என்றாலே அந்த கடிதங்கள் பாதுகாக்கப்படும். இன்னைக்கு கூட ஒரு நாட்டு பிரதமர் இன்னொரு நாட்டு பிரதமருக்கு கடிதம் எழுதுனான்னு வச்சுக்கிறோங்களேன், அந்த பிரதமர் படித்து பார்த்துட்டு கிழிச்சு போட மாட்டார், குப்பத்தில் போட மாட்டார், அப்படியே ஃபைல் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா மன்னர்கள் எழுதிய கடிதம் காலத்தாலும் அது பாதுகாக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதினது மன்னருக்கு தான், அந்த கடிதம் பாதுகாக்கப்படும். அதனால் அதில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருந்தாலும் அதுக்கு நான் மரியாதை இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் எழுதின கடிதம்லாம் அப்படி கிடையாது. நஜீஸ் உள்ள இடங்களுக்கும் அசுத்தமான இடங்களுக்கு தான் போய் சேருகிறது. ஆகவே தான் நாம் இதை தவிர்த்து கொள்கிறோம். அதே நேரத்தில் நாவிலே மொழிகிறோம், நாவிலே மொழிந்தோங்கிற அடையாளமாக 7 8 6 என்று போட்டுக்கொள்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம்.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டிலேருந்து பேசுகிறோம். என் பேர் ரஷீது.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க.
ஃபஜ்ரு தொழுகையும் பள்ளிக்கு போகிறோம். ஃபஜ்ரு தொழுகை முன் சுன்னத்து தொழுதுடுறோம். அது பிற்பாடு ஃபஜ்ரு தொழுகிறதுக்கு ஜமாத்தோட தொழுகிறதுக்கு டைம் இருக்கு. இடையில வேற எந்த தொழுகையும் தொழுகலாமா?
சரி ஜி, நிகழ்ச்சி நீங்கள்
அதே மாதிரி லோகர்லையும் அந்த மாதிரி டைம் இருக்கு, வேற எந்த தொழுகையும் தொழுகலாமா?
தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
அதாவது ஒரு வக்து வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து சுன்னத்தை தொழுதுடுறோம். அதுக்கு பிறகு தான் ஜமாத்து நடக்க போகுது. ஜமாத்து நடக்கிறதுக்கும் நாம் சுன்னத்து தொழுதோம்ல, அதற்கும் மத்தியில் சிறிது நேரம் இடைவேளை கிடைக்குது. இந்த நேரத்தில் மற்ற தொழுகைகளை தொழுது கொள்ளலாமா என்று நீங்கள் கேட்டுக்கிறீங்க. இந்த நேரத்தில் கலாவான தொழுகையாக இருந்தால் நம்ம தொழுது கொள்ளலாம். ஏன்னா கலாவான தொழுகை அப்படிங்கிறது எப்படியாவது கடனை அடைக்க வேண்டிய ஒரு தொழுகையாகும். நம்ம விட்டுட்டோம், அது கடனாக தான் இருக்கும். அதை நம்ம எப்போ டைம் வந்தாலும் நம்ம கொடுத்துடணும், அந்த கடனை அடைச்சிடணும். அதன் அடிப்படையில் நீங்கள் சொல்கிற அந்த இடைவேளை நேரத்தில் கலாவான தொழுகைகளை தாராளமாக தொழுவலாம்.
நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் என்ன கேள்வியோட வரான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலிஸ்லாம் ஜி, உடுமலைப்பேட்டையிலேருந்து சலீம் பாய் பேசுகிறேன்.
சரி, ஓகே, கேள்வியை கேளுங்க ஜி.
ஹஜ்ரத், நைட்டில் வீட்டில் வந்துட்டு பையன் வந்து பெட்டில் தூங்கிட்டு இருக்கும் பொழுது யூரின் போயிட்டா, ஒரு வயசு ஆச்சு.
சரி
அந்த காலையில் எந்திரிக்கும் பொழுது மேலே யூரின் பட்டுருச்சு. அப்படியே எந்திரிச்சு உதவி செஞ்சுட்டு தொழுவு போகலாமா, இல்லை குளிச்சுட்டு தான் போகணுமா சுப தொழுகை?
சரி, நிகழ்ச்சி நீங்கள் தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
குழந்தையினுடைய சிறுநீர் நம்ம மேலே பட்டுருச்சு இரவு நேரத்தில். இப்போ சுபு தொழுகைக்கு நம்ம போகிறோம். இந்த நேரத்தில் நம்ம அப்படியே போய் ஒது செஞ்சுட்டு தொழுவலாமா அல்லது குளித்து விட்டு தான் செல்ல வேண்டுமா தொழுவதற்கு என்ன இங்கே கேட்டுக்கிறீங்க. அப்படியேவும் போகக்கூடாதுங்க. அதே நேரத்தில் குளிக்க வேணுங்கிற அவசியமும் இல்லைங்க. வேறு என்ன செய்யணும்னு கேட்டால், அந்த சிறுநீர் பட்ட இடம் இருக்குது பாருங்கள், அதை தண்ணீர் ஊற்றி கழுவிட்டால் போதுமானது. அப்படியே போய் தொழுதாலும் தொழக்கூடாது. ஏன்? நம்முடைய ட்ரெஸ்ஸில் அந்த சிறுநீர் இருக்குது, நம்முடைய ட்ரெஸ்ஸுலையும் பட்டிருக்கும், நம்முடைய உடல்லையும் பட்டிருக்குது. நஜீஸோடு போய் தொழுதா தொழுகை கூடாது. காரணம், தொழுகை என்பது உடல் சுத்தம், உடை சுத்தம், இடம் சுத்தம், மூணுமே சுத்தமாக இருக்கணும். இப்போ இடம் சுத்தமாக இருக்குது, நம்முடைய உடையில் வந்து அந்த சிறுநீர் இருந்தால் அது அசுத்தமாயிடுச்சுல, அதோட தொழுதால் தொழுகை கூடாது. அதனால் நம்ம என்ன செய்யணும், அதை தண்ணீர் ஊற்றி கழுவி கொள்ள வேண்டும். சரி, முழுமையாக குளிக்க வேண்டுமானால் அதுவும் தேவையில்லை. குளிப்பு கடமையானா தான் அவர் குளிச்சுட்டு போகணும். இப்போ ஒரு சிறுநீர் நம்ம உடம்புல பட்டுருச்சு அல்ல உடையில பட்டுருச்சு, சிறுநீர் மட்டுமல்ல எந்த நஜீஸாக இருந்தாலும் சரிதான். மார்க்கத்தில் அசுத்தம் என்று எதையெல்லாம் சொல்கிறோமோ அது நம்முடைய உடையில பட்டுருச்சு அல்லது உடலில் பட்டுருச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன். இப்போ குளிக்க வேண்டியதெல்லாம் அவசியம் கிடையாது. எந்த இடத்துல அந்த நஜீஸ் அசுத்தம் பட்டதோ அந்த இடத்தை மட்டும் தண்ணீர் ஊற்றி கழுவி விட்டால் போதுமானது. அதன் அடிப்படையில் நீங்கள் சொன்ன அந்த சிறுநீர் அப்படிதான், எந்த இடத்த பட்டுச்சோ தண்ணீர் ஊற்றுங்க, கழுவுங்க, தொழுகைக்கு போங்க. இப்போ குளிக்கவும் தேவையில்லை. அதே நேரத்தில் அந்த சும்மாவும் போய்விடக்கூடாது. அந்த இடத்துல தண்ணி ஊற்றி கழுவி விட்டு தான் செல்ல வேண்டும். இது நீங்கள் கேட்ட அந்த சிறுநீருக்கு மட்டும் உள்ளதல்ல, எந்த நஜீஸ் அசுத்தமான பொருள் பட்டுவிட்டாலும் இதுதான் சட்டமாகும்.
ஹைர், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
திருவண்ணாமலையிலிருந்து நஸ்ரீன் பேசுறேங்க. ஹஜ்ரத்,
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவது.
ஜகாத் தரணும், அது ஜகாத்க்கு எனக்கு விபரமா சொல்லுங்க ஹஜ்ரத், புரியல. 5 பவுன் இருக்கு, அப்பனா எவ்வளவு தரணும்?
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள்.
ஜக்காத்து சம்பந்தமாக விளக்கம் சொல்லுங்க என்று கேட்டுக்கிறீங்க. 5 பவுன் நகை இருக்குது, நான் எப்படி ஜக்காத்து கொடுக்கறது என்று நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. ஜக்காத்து கடமை அப்படிங்கிறது தங்கத்துக்கு கடமையாகும், வெள்ளிக்கும் கடமையாகும், நாம் வைத்திருக்கக்கூடிய பணத்துக்கும் கடமையாகும், அதே போல் சில பிராணிகளுக்கும் கடமையாகும், தானியங்களுக்கும் கடமையாகும். இப்போ தானியங்கள் பிராணிகள் எல்லாம் விட்டுருவோம். இப்போ நமக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்கக்கூடியது தங்கம், வெள்ளி, அதே போல் பணம். இதுக்கு மட்டும் தெரிந்து கொள்வோம்.
தங்கமாக இருந்தால் 85 கிராம் ஒரு ஆளுக்கு இருந்தாக்கா அவருக்கு வந்து ஜக்காத்து கடமையாகும். எப்படின்னு சொன்னால் ஒரு வருடம் முழுவதும் இருந்தால் தான். ஒரு ஆளுக்கு 85 கிராம் வந்துச்சு உடனே கடமையாயிராது. 85 கிராம் தங்கம் ஒருவருடைய உடைமைக்கு வந்து ஒரு வருடமும் முடிவானால் தான் அந்த ஜக்காத்து கடமையாகும். வெள்ளியாக இருந்தால் 612 கிராம் இருந்தால் ஒரு வருடமும் ஆகிவிட்டால் அப்போ ஜக்காத்து கடமையாகும். பணமாக இருந்தால் இந்த 612 கிராம் வெள்ளின்னு சொல்கிறோம் பாருங்க, அதனுடைய ரூபாயோட மதிப்பு எவ்வளோன்னு கணக்கு போடணும். ஒரு கிராம் வெள்ளி 45 ரூபா அப்படின்னு வச்சுக்கிறோங்களேன். இப்போ 612 கிராம் வெள்ளிக்கு எவ்வளோ ரூபா அப்படின்னு கணக்கு பார்த்து அந்த ரூபா ஒரு ஆளுடைய கைக்கு வந்து ஒரு வருடமும் ஆனால்தான் ஜக்காத்து கடமையாகும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதன் அடிப்படையில் இப்போ உங்கள்கிட்ட 5 பவுனு தான் இருக்குதுன்னு சொல்றீங்க. அப்படின்னு சொன்னால் 40 கிராம் தானே இருக்குது. ஒரு பவுனுங்கிறது 8 கிராமு. இப்போ 5 பவுனு அப்படின்னு சொன்னால் 8 40, 40 கிராம் தான் இருக்குது. 85 கிராம் இருந்தால் தான் ஜக்காத்து கடமையாகும். உங்களுக்கு இப்போ ஜக்காத்து கடமையே கிடையாது. ஏன் 5 பவுனு தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு கடமை இல்லை, நீங்கள் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. சரி, 85 கிராம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, எல்லாம் உங்களுக்கு தந்துட்டான், ஒரு வருடமும் ஆயிருச்சு, இப்போ ஜக்காத்து கடமையாகும். அப்போ எவ்வளவு கொடுக்கணும்? 40இல் ஒரு பங்கு கொடுக்கணும். மொத்தத்தில் 40 பங்குல இப்போ வந்து 85 கிராம் அப்படின்னு சொன்னாக்கா இப்போ 80 கிராம்னு வச்சு உதாரணத்துக்கு 100 கிராம்னு வச்சுக்கிறோங்களேன். அப்போ 2.5 கிராம் சொல்லணும். 100க்கு 2.5 அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 100 கிராம் தங்கம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் 2.5 கிராம் அளவுக்கு அந்த 2.5 கிராம் தங்கமாகவும் கொடுத்துடலாம். அந்த 2.5 கிராம் தங்கம் எவ்வளோ ரூபா மதிப்பு வருதுன்னு கணக்கு போட்டு அந்த ரூபாயும் நீங்கள் கொடுத்துடலாம். இதுதான் ஜக்காத்துக்கு உண்டான சட்டங்களாகும்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நேருடைய அழைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நேர் யார் இருக்கான்னு பார்க்கலாம் சார். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நேருடைய அழைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. அதில் நான் கேட்ட கேள்விக்கான அந்த விளக்கத்தை தாருங்களேன். மெஹராஜில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க.
நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பார்த்தார்கள், தன்னுடைய புறக்கண்களாகவே பார்த்தார்கள். இதை வந்து நபீனாம் ஸல்லல்லாஹு அவங்களே சொன்னாங்க, ரஐத்து ரப்பி, எனது இறைவனை நான் கண்டேன். இது அகமதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, ஹல் ரஐத்த ரப்பக்க, யா ரசூலல்லாஹ், உங்கள் ரப்பை இறைவனை நீங்கள் பார்த்தீர்களா? நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறாங்க, ரஐத்து நூரன், இறைவனை நான் ஒளியாக பார்த்தேன். இந்த ஹதீஸும் முஸ்லீமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. வேறு ஹதீஸில் நூறுன் அண்ணா அராஹு, இறைவன் ஒளிமயமானவன், எவ்வாறு நான் காண்பேன் அப்படின்ட்டு ஒரு ஹதீஸ் இருக்குது. அப்போ இறைவனை நீங்கள் கண்டீர்களா என்றால் ஆம், அவன் ஒளி, அப்போ ஒளியாக பார்த்தேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு உருவமாக ஒரு சடமாக அப்படி அல்ல, அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. இறைவன் ஒளியாக இருக்கிறான், ஒளிங்கிற கண்ணோட்டத்தில் பார்த்தேன் என்று இந்த ஹதீஸிலிருந்து நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்போ இறைவனை வந்து நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருங்கினார்கள். அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சும்மா தனா ஃபத்ததல்லா, இறைவனை நெருங்கினார்கள், இன்னும் நெருங்கினார்கள். அது அளவு அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபகான காப கௌசைனி அவ் அத்னா, அது ஒரு வில்லின் இருமுனை அளவிற்கு நெருங்கினார்கள். அதை விடவும் நெருக்கமாக நெருங்கினார்கள். ஃபஸ்ட்டு இறைவன் சொல்லுது ஒரு வில்லின் இருமுனை அளவு, அதுவே ரொம்ப நெருக்கம் தான். அதுக்கு பிறகு இறைவன் சொல்கிறான் இல்லை இல்லை அதை விடவும் நெருக்கமாக அப்படி நெருங்கினாங்க, இறைவனை பார்த்தார்கள் என்பது தான் குர்ஆன் ஹதீஸ் மூலம் நம்ம புரிஞ்சு கொள்கிறோம்.
ஒரு நேயர் இருக்கார், யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.
வலைக்கும் சலாம்.
நான் பழனிலிருந்து ஜாகிர் பேசுறேங்க.
சரி ஜி, உங்கள் டிவி வால்யூம் கம்மி பண்ணிடுங்க ஜி.
இதில் இந்த தௌஹீதுல தௌஹீது மற்ற இயக்கத்தை சேர்ந்தவங்க நெஞ்சுக்கு நேர் கை கட்டி இது பண்றாங்க, ஒருத்தர் கீழே இறக்கி இது பண்றாங்க.
சரி, அதற்கான விளக்கத்தை கேட்குறீங்களா? இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
தொழுகையிலே நெஞ்சுக்கு மேலே கைகளை கட்டுகிறார்களே, இது சம்பந்தமாக விளக்கந்தாங்க என்று நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. நெஞ்சுக்கு மேலே கைகட்டு சம்பந்தமாக வர்ற ஹதீஸு பலவீனமான ஹதீஸுங்க. ஃபஸ்ட்டு அகமதில் அந்த ஹதீஸு இப்போ இருக்குன்னு சொல்கிறாங்க, அகமதில் இருக்குது. ஆனால் அதில் சிமாக் என்பவர் இடம்பெறுகிறார். அவர் மிக பலவீனமானவர். சிமாக் இடம்பெற்றால் அந்த ஹதீஸு பலவீனம் என்று 15க்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை வல்லுநர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ நெஞ்சுக்கு மேலே அப்படிங்கிறது வார்த்தையால் அர்த்தம் வேற, அதையும் புரிஞ்சுக்கிறணும். அலா சதுரிஹி அப்படிங்கிற வார்த்தை இடம்பெறுகிறது. அலாங்கிற வார்த்தைக்கு இவங்கெல்லாம் மேலே அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கிட்டு நெஞ்சுக்கு மேலே கை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அலாவுக்கு அந்த அர்த்தம் கிடையாது. அந்த இடத்துல நெஞ்சுக்கு அருகிலேன்னு தான் அர்த்தம். ஏன்னா இதே ஹதீஸு பஸ்ஸாரில் வருது. பஸ்ஸாரும் பிரபல்யமான ஹதீஸுக்கு தாப்புங்க. அதில் இதே அலாங்கிற வார்த்தை வருது. அங்கே அது அலாங்கிற வார்த்தைக்கு பகரமாக இந்தங்கிறது வருது. ஹதீஸ் ஒன்று தான், அது அகமதுல அலா சத்ரிஹின்னு வருது, பஸ்ஸாரில் இந்த சத்ரின்னு வருது, ஒரே ஹதீஸில். அப்போ இதில் என்ன வழங்குறோம்? அலாவுக்கு மீனிங் இந்த உடைய மீனிங் தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ இந்தவுக்கு என்ன அர்த்தம் சொன்னால் அருகிலே அப்படின்னு தான் அர்த்தம். அலாவுக்கு மேலேங்கிற அர்த்தமும் இருக்குது, அருகிலேங்கிற அர்த்தமும் இருக்குது. இந்த நெஞ்சுக்கு மேலேங்கிற அர்த்தம் வைக்கிறாங்கல்ல, அந்த இடத்துல மேலேங்கிற அர்த்தம் வைக்கக்கூடாது, அருகிலேன்னு தான் அர்த்தம் வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காரணம் என்ன? இதே ஹதீஸ் வேற கிதாப்பில் பஸ்ஸாரில் வருது பாருங்க, அங்கே இந்தங்கிற வார்த்தை தானே இருக்குது, இந்த அர்த்தம் அருகிலே தானே, அதனால அந்த மீனிங் கொடுங்க அப்படிங்கிறோம். இன்னொன்று ஃபௌகஸ் சுர்ரத்தி ஹதீஸில் வருதுல, தொப்புளுக்கு மேலாக. ஷாஃபி இமாம்கள்லாம் அந்த ஹதீஸை எடுத்துக்கிட்டு தான் அவங்க தொப்புளுக்கு மேலே கை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் அபூதாவுதில் இருக்குது. அதே போல் ஹனபி மதபை சார்ந்தவங்கெல்லாம் தொப்புளுக்கு கீழே கை கட்டுவாங்க, தஹத்த சுர்ரத்தி, அந்த ஹதீஸும் அபூதாவுதில் இருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் பாருங்க, அலா சதுரிஹி நெஞ்சுக்கு அருகிலேன்னு சொன்னால் தொப்புளுக்கு மேலே ஒருவர் கை கட்டுகின்ற போது நெஞ்சுக்கு அருகிலே தான் இருக்கும். அப்போ அப்படித்தான் அதுக்கு அர்த்தம் வைக்கணுமே தவிர மேலேன்ற அர்த்தமே கிடையாதுங்க. அலாங்கிற வார்த்தைக்கு அருகில்ங்கிற அர்த்தம்.